அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். பங்கைர்வினா சரோ பாதி சபா கலஜனைர்வினா கடுவர்ணைர்வினா காவ்யம் மானசம் விஶயைர்வினா. பங்கைஹி வினா சரோ பாதி சபா கலஜனைஹி வினா கடுவர்ணைஹி வினா காவ்யம் மானசம் விஶயைர்வினா. இதன் பொருள், சேரும் சகதியும் இல்லாத ஏரி, தீயவனில்லாத கூட்டம், கடுமையான சுடு சொற்கள் இல்லாத கவிதை, புலன்களை தூண்டும் விஷயங்கள் இல்லாத மனம் என இவை அனைத்தும் எப்பொழுதும் பிரகாசிக்கின்றன என்கிறார் இந்த சுபாஷிதத்தை எழுதிய கவிஞர். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.